Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது உணவகங்களில் உணவுகளில் கலப்படம் செய்பவர்கள் திருந்திக் கொள்ள வேண்டும் என சேலம் RR பிரியாணி கடையின் உரிமையாளர் RR Tamilselvan நெல்லையில் அதிரடியான பேட்டியை அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை புதிய பேருந்து நிலையம் அருகே பாஸ்போர்ட் ஆபீஸ் எதிரில் புகழ்பெற்ற சேலம் RR பிரியாணி கடை கிளை திறப்பு விழா கடந்த மாதம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் தொழிலதிபர்கள், அரசியல் முக்கிய பிரமுகர்கள், நண்பர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று RR பிரியாணி கடையின் உரிமையாளர் தமிழ்செல்வன் நெல்லை கிளையை பார்வையிட்டார். நெல்லை கிளையை பார்வையிட வந்த RR பிரியாணி கடையின் உரிமையாளர் தமிழ்செல்வன் மரக்கன்றுகளை நட்டு கிளை உரிமையாளர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து அவர்களோடு புகைப்படத்தை எடுத்துக்கொண்டார். இந்த நிகழ்வில் நெல்லை RR பிரியாணி கடை கிளை உரிமையாளர்களான சந்திரன், சுரேஷ், பிரவீன், ஐயப்பன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சேலம் RR பிரியாணி கடையின் உரிமையாளரான தமிழ்செல்வன் அதிரடியான பரபரப்பான பேட்டி அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
என்ன கடை நம்ம துறை திருநெல்வேலிக்கு வர்றது எல்லாருக்கும் இனிப்பான ஒரு விஷயம். ஏன்னா இங்கே இருக்கிற அல்வாலேருந்து நெல்லையப்பன் அம்மன்லேருந்து குற்றால அருவியிலேருந்து தாமிரபரணி ஆற்றிலிருந்து திக்கிட்டிடாத ஒரு ஊர். இங்கிருந்து கிளம்புறதுக்கு தான் மனசு இல்லாமல் இருக்கிறேன். அடுத்தடுத்த கிளைகள் திறப்புகளாம் நிகழ்ச்சிகள். அதனால யாழ்ப்பாணம் மறுபடியும் சொல்ல வேண்டியது இருக்குது. அங்கே சீரக சம்பா பிரியாணி அறிமுகப்படுத்திருக்கிறோம். ஒரு 24ஆம் தேதி யாழ்ப்பாணம் செல்ல இருக்கிறேன். இது நம்ம கடை, நம்ம ஊர். திருநெல்வேலி வருவது மனசுக்கும் ரொம்ப இனிப்பான விஷயம். இதனால் இது நம்ம கடையை பார்வையிட்டுட்டு உங்களை எல்லாம் சந்தித்து விட்டு இங்கே இருக்க வாடிக்கையாளர் அன்பு முகங்களையும் அவங்களுடைய ஆலோசனைகளையும் கேட்டு அறிந்து செல்வதற்காக சில ஆலோசனைகளை கொடுத்து விட்டு கிச்சனில் ஒர்க் பண்ண எங்களுடைய அன்பு தொழிலாளியும் கூட உரையாடி விட்டு என்ன குறைகள் இருக்கு என்று கேட்டு அறிந்து நிர்வாகத்தை இன்னும் எடுத்து செல்வதற்கு இன்னும் பல கிளைகளை அவர் உருவாவதற்கான ஆலோசனையிலையும் பல பகுதிகளில் எங்கெங்கே கொடுக்க முடியும், எவ்வளோ நீட்டாக தரமாக சுத்தமாக செய்ய முடியும்னு ரொம்ப அழகாக பசுமையோடு அமைச்சிருக்கிற கடை பார்க்கவே எனக்கு ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கே சென்னையில் இப்படி ஒரு கடை இல்லை. அன்பு தம்பி அந்த அளவுக்கு பிறர்கள் எல்லாரும் போட்டி போட்டுக்கொண்டு இப்போ திறக்கக்கூடிய கடைகளுக்கு அருமையாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது வாழ்த்துக்களையும் இந்த காட்சிகளை கண்டு மகிழ்வதற்கும் ஆலோசனை கூறுவதற்கும் அடுத்த கட்டத்தை அவர் செல்வதற்கான முயற்சிக்கும் வித்திடுவதற்காக நான் திருநெல்வேலி வருகை புரிந்திருக்கின்றேன்.
சார், இன்னைக்கு பிரியாணிங்கிறது எல்லாருக்கும் ஒரு பிடித்தமான ஒரு ஃபுட்டு.
ம்
ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு விதமான சுவை, ஒரு ஸ்பெஷல் இருக்கும்.
ம்
நம்ம RR பிரியாணியில் அப்படி என்ன
சாப்பிட்டோன்னே செரிமான சக்தியை உண்டாக்குவது, நல்ல ஒரு மசாலா பொருட்களை தரமான முறையில் கொடுப்பது, மக்களுடைய மனசறிஞ்சு யார் சாப்பிட்டாலும் ஒன்று தான் கேட்பாங்க, எப்படி உங்கள் பிரியாணி சாப்பிட்டா மட்டும் இவ்வளோ செரிமான சக்தி உண்டாகுதுன்னு. அதுக்கான மூலிகை பொருட்களை, மசாலா பொருட்களை அதுக்கு நம்ம தரமாக கொடுத்துட்டு வரோம். யாரும் சாப்பாடு நல்லா இல்லைன்னு உலகத்தில் செய்கிறது கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சுவை இருக்கும். ஏன் எனக்கே சீரக சம்பா பிரியாணி பிடிக்கும்னா நாங்கள் அதை அறிமுகப்படுத்தாமல் இருக்கிறோம். பாஸ்மதியிலேயே எல்லா உணவுமே ஒவ்வொரு சுவை இருக்கும். நமக்குன்னு ஒரு தனி சுவை சேலம் மரம் இருக்குது அப்படின்னு உண்டு. அது காரணம் இதை நானே உருவாக்கினது. எங்கள் குருநாதர் குரானாபாய் வந்து ஒரு நாள் தான் கண்டேன். அதுக்கு முன்னாடி நான் வேறு மெத்தடில் பண்ணிகிட்டு இருந்தார் அவர். அதுலேருந்து நான் அதில் மாற்றங்களை பண்ணி இதை நடைமுறைப்படுத்தி சாப்பாடு கூட ஒரு 10 மணி நேரம் 18 மணி நேரம் கெடாத அளவுக்கு மசாலாக்களை நல்லா வதக்கி அந்த அளவுக்கு நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். எல்லோருமே நல்லா இருக்குன்னு தான் செய்கிறாங்க. அதில் நாங்களும் ஒருவர்.
சார், இன்னைக்கு உணவு வந்து மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு உணவு கலப்படம் நீங்க பாத்தீங்கன்னா திருப்பதி லட்டுல முதற்கொண்டு கலப்படங்கிற ரேஞ்சுக்கு வந்துச்சு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதை தடுக்க என்ன நடவடிக்கை
என்னை பொறுத்தவரை உலகத்தில் அசைவம் சைவம்னு ஒன்று கிடையாதுன்னு சொல்லுவேன். இங்கே எல்லாமே அசைவம் தான். அது எல்லாத்துக்கும் எல்லா விஷயத்துக்கும் உயிருக்கு. மார்க்கண்டேய நடிகர் ஐயா எங்கள் சிவகுமார் ஐயா சொல்லுவார், நம்ம நடிகர் சிவகுமார் ஐயா மார்க்கண்டேயன் சொல்லுவார், நெல்லுக்கும் உயிருண்டுன்னு, பயிருக்கும் உயிருண்டு. என்னைக்கு இருக்கிற மாத்திரை மருந்துகளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்களா அதில் எந்த அளவுக்கு மிருகங்களுடைய விஷயங்கள் இருக்குது, கொழுப்புகள், கலப்படங்கள் இருக்குது, இன்ஜெக்ஷனில் இருக்குது, இதெல்லாம் சகிச்சுட்டு தான் நம்ம போயாகணும். இப்போ நெய்யே கொழுப்புலேருந்து எடுக்கப்படுறது தான். இதில் தனியாக ஒரு கொழுப்புங்கிறது எப்படிங்கிறது எனக்கு புரியல. அதுவே ஒரு கொழுப்பு தான். நீங்கள் பாலை சாப்பிட்டா அதுலேயும் கொழுப்பு சத்து உண்டு. நெய் கொழுப்புலேருந்து, அதாவது தயிர், அது பாலை வெண்ணெய் ஊற்றி அந்த அதில் இந்த வெண்ணெயிலேருந்து அதை உருக்கி நெய் எடுக்கிறோம். அது என்ன, அது கொழுப்பு தானே? நெய்லேயே இருக்கிறது கொழுப்பு, அதுவும் மிருகத்துலேருந்து தானே வருது. நீங்கள் மாட்டோடைய கொழுப்பு தானே பிரித்து பார்க்காம நீங்கள் நெய்யே ஒரு கொழுப்பு சத்து கொண்டது தான். அதில் வேற என்ன சத்து இருக்கு?
சார்? இன்னைக்கு ஃபாஸ்ட் ஃபுட் அதை சாப்பிட்றவங்க நிறைய
சார், பாஸ்புட்டுங்கிறது நீங்கள் தவறாக, நீங்கள் எப்போ பாருங்க இந்த பீஸா, பர்கர், பாஸ்புட்டெல்லாம் தப்பான ஒரு உணவுன்னு எடுத்துக்கிறோம். சாப்பிட்ற முறை இருக்குது. ஃபாஸ்ட் ஃபுட் உணவுல என்ன கலக்கப்படுது? கோஸ் இருக்குது, அதில் ஆனியன் இருக்குது, கேரட் இருக்குது, ஒயிட் பெப்பர் இருக்குது, இஞ்சி பூண்டு இருக்குது, எல்லாமே இருக்குது.
அஜினமோட்டோன்னு ஒரு ஐட்டம்,
நீங்கள் அஜினமோட்டோன்னு பார்த்தா சைனீஸ்காரெல்லாம் செத்து போயிருக்கணும். ஜப்பானில் இருக்கிறோம், சைனாவில் இருக்கிறோம். இந்தியாவோட மக்கள் தொகை அதிகம் கொண்டவன் சீனா. அப்போ எல்லாம் அங்கெல்லாம் என்ன சைனீஸ் சாப்பிட்டு எல்லாம் இறந்தா போயிட்டாங்க. சாப்பிட்ற முறை இருக்குது. நல்ல காய்கறி போட்டு ரைஸோட சாப்பிடும்போது அந்த ஃபாஸ்ட் ஃபுட் உணவுங்கிறது. ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு எதுக்கு வச்சாங்க? சீக்கிரம் அதை கலந்து கொடுக்கறதுக்கு பேர் விரைவு உணவு. கண்ணதுலேயே போடுவாங்க எல்லாம். அப்போ நீங்கள் சாப்பிட்றீங்க என்ன பண்ணணும், கொஞ்சம் கோஸ் அதிகமாக போடுங்க, எனக்கு வெஜிடபிள்ஸ் அதிகமாக போட்டு கொடுங்கன்னு சாப்பிடும்போது அது பாதிப்பு கிடையாது. பாதிப்புன்னு பார்த்தா அப்புறம் எதில் தான் பாதிப்பு இல்லை? எதில் பாதிப்பு இல்லைன்னு சொல்லுங்கள். எதையும் அளவோடு செய்யும்போது தான் பாதிப்பு இல்லாமல் இருக்கும். அளவுக்கு அதிகமான எல்லாமே பாதிப்பு தான். தேன் இனிக்குதுன்னு நீங்கள் லிட்டர் கணக்கெல்லாம் குடிக்க முடியாது, புரியுதுங்களா? வெள்ளை நிற்குதுன்னு சாப்பிட முடியாது. எல்லாம் ஒரு அளவோடு இருக்கும்போது பாதிப்புலேருந்து விலகலாம். எப்பவும் அரை வயிறுக்கு சாப்பிட்டு வயிறை கொஞ்சம் காலியாக வச்சுக்கிறது நல்ல விஷயம்.
இது இப்போ உணவு பாதுகாப்பு துறையெல்லாம் போய் ரைடுலாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய தவறான விஷயங்கள் பல ஹோட்டலில் நடக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா மக்கள் நம்பி போகிறாங்க ஹோட்டல்.
நேர்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், தரத்தை கண்காணிக்கணும். நானே சொல்லுவேன், பிரிட்ஜை தான் டெய்லி ஒரு உரிமையாளர் காலையில் எந்திரிச்சு எப்படி ஒரு விவசாயி போய் தன்னுடைய பயிர்களை எப்படி பாரி விடுவாரோ அதுபோல் நம்மளும் உணவுத்துறையில் இருக்கிறவங்க மீதியோட உணவை எப்படி அப்புறப்படுத்துகிறோம், அது எந்த அளவுக்கு கெடாமல் பார்த்துக்கிறது ஒவ்வொரு உரிமையாளருக்கும் அந்த பொறுப்போடு அந்த கடமையோடு அவங்க நடந்துக்கணுங்கிறத அன்பு வேண்டுகோள்.
இப்போ திருநெல்வேலியில் RR பிரியாணியோட அடுத்த இலக்கு?
அடுத்த கிளைகளை உருவாக்குவது, வேலைவாய்ப்பு உருவாக்குவது, பல முதலாளிகளை உருவாக்குவது, மக்கள்கிட்ட கொண்டு போய் இந்த நன்மதிப்பை இந்த சுயம் சேர்த்துவது.
சரி, ரொம்ப நன்றி.